வணக்கம் மக்களே சொல்லுங்க, இருங்க.
மக்களே
வணக்கம் மக்களே, welcome to Priyamani channel.
வணக்கம் மக்களே. Priyamani Channel.
என்னடா சாப்பாடு தட்டை கையில் வச்சுட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஈட்டிங் சேலஞ்ச் போட சொன்னீங்க இல்லைங்களா, அதுக்கு ரெடி ஆயாச்சு. பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை, அப்புறமா ஆனியன் ரைத்தா. ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் ஒரு குண்டா, அதாவது இவ்வளோ பெரிய குண்டால வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரே அளவில் வச்சுருக்கோம். ரெண்டு பேர்த்தில் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு, சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது.
ஓகே. என்னடா சாப்பாடு கம்மியாக இருக்கேன், இதில் என்னடா போட்டி போடுறீங்கன்னு சொல்லாதீங்க.
இல்லை இருக்கு சாப்பாடு வந்து, ஆமாம் கவுத்து வச்சுருக்கேன் குண்டா.
எங்கள் வீட்டில் அப்படி கவுத்து வச்சுருக்கிறா, அப்படி குண்டா வச்சு இப்படி கவுத்து வச்சுருக்கிறா, அவ்வளோதான் வரும்.
ஆமாம் நான் போட்டுட்டேன், இல்லாட்டி என்னால் நான் கமுத்ததுக்கு அப்புறம் தான் யோசித்தேன் அதை வீடியோ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு.
அதாங்க, இதுக்கு மேலே சாப்பிடவும் முடியாதுங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அதனால் நிறையா போட்டா சரியா? டைம்
இருங்க,
ரெடியா?
டைம்.
தண்ணி குடிக்கக்கூடாது.
ஏய் தாம
இல்லை இல்லை, முட்டையிலேருந்து ஓட எடுத்து விட்டேம்மா.
ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ம். பிரியா எப்படி சாப்பிடணும் ஏன்னு கேளுங்க. ரெண்டு பல்லு சொத்த பல்லு ஆல்ரெடி பிடுங்கி இருக்குது. நம்ம தான் வின் பண்ணுவோம்.
அது வந்து உண்மையாலுமே வந்து நான்
வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே யார் வின் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆல்ரெடி நம்ம லைவ்ல இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும். ஏய் எனக்கு வந்து இந்த சைடு வந்து சாப்பிட முடியாது, இந்த சைடு தான் சாப்பிடுவேன், இந்த சைடு சாப்பிட முடியாது.
சூடு ஆறுது.
நீ சீட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
நான் எதுக்கு சீட் பண்ணேன்? கேமரா ஓடிட்டு தான் இருக்குது.
சரி ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சூடாக இருக்கே. என்னடி இவ்வளோ சூடாக இருக்கு? ம், சூடாக இருக்குங்க. ஓஹோ, எதுவுமே மிச்சம் இருக்கக்கூடாது. ம், கடிக்க முடியுதா பிரியா? ம், டயட்டு. சீக்கிரம் சீக்கிரம்.
ஏதாவது பேசணுமா?
எனக்கு இந்த சைடு வலியாகுது. வேகமாக டபக்கு டபக்கு டபக்குன்னு கட்டுறனால.
நான் சும்மா சைட்டாகவே சவுண்டு கேட்கும், சவுக்கு சவுக்குன்னு. இந்த டைமிங் ஓடுறதுல நம்மக்கிட்ட இல்லைங்க. அதனால் டைம்லாம் செட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்க்குறப்ப வாங்க சாப்பிட்லாம். பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ம், எனக்கு சாப்பிட முடியல. ம்.
கடையிலலாம் வாங்கலை.
ஆமாம், பிரியா கையால் செஞ்ச பிரியாணி. அதனால் அதை இப்படி போட்டி போட்டு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும். ரசிச்சு ருசிச்செல்லாம் சாப்பிட முடியாது. அதுக்காக தான் என்ன பண்ணுறது, கண்ணை மூடி கப்ப கப்ப கப்பன்னு சாப்பிட வேண்டியதான். இந்த பிரியா ஒரு வாய் வாங்கிக்க. ம், நான் தான் ஃபஸ்ட் முடிப்பேன். நான் ஜெயிச்சுட்டேன் என்ன தருவேன்?
ஒன்றும் தரமாட்டேன். அவங்க கேட்டதுக்காக ஈட்டிங் சேலஞ்சு. இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஓகே இல்லைன்னு எனக்கே தெரியும். அப்பவே நிறைய ஐட்டம் வச்சு போட்டு நீ ஒரு டம்ளர் பிரியாணியை போட்டு வச்சுட்டு ஏன்டா அப்படி அடிப்படை மாட்டேன்னு கேட்பீங்க.
திடீர்னு தான் பிளான் பண்ணோம். கண்டிப்பாக ஒரு நாள் நல்லா
தொண்டைக்குள்ள முள்ளு நேரம் தோணுது. முள்ளுங்கிறேன், எலும்பு எலும்பு.
முள்ளு.
முழு கோழி வாங்கி ஈட்டிங் சேலஞ்ச் போடணும்.
அடுத்து என்ன என்ன ஈட்டிங் சேலஞ்ச் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணுறோம். ரெண்டு முழு கிரில்டு வாங்குகிறோம். சத்தியமாக என்னால் முடியாது. இதே என்னால் முடியல சத்தியமாக. நான் ரெண்டு பக்கம் பல்லு இருக்கு, வெடுக்கு வெடுக்குன்னு சாப்பிட்றேன்.
ம், மேலே கீழே பிடுங்கிருக்கு ஞாபகம் இல்லையா?
இருந்தாலும் அந்த சைடு கடிக்கிறீல்ல.
ஆஹா,
ம்,
நான் கடிச்சா எங்கே கடிக்குது? கடிக்கிற பல்லு தான் ரெண்டுமே இல்லை.
எங்கள் வீட்டில் எல்லாம் வயசான கிழடு கட்டையே தான் இருக்கும்.
உனக்கு இந்த பக்கம் பல்லு, எனக்கு இந்த பக்கம் பல்லு, அவ்வளோதான் வித்தியாசம். என்னால் சாப்பிட முடியல, அதான் உண்மை, எனக்கு தெரியும். சோறே சாப்பிட்றது இல்லை. ம் கடைசி வை. ம் ம்
அதான் நீ தின்னுட்டில, முடிச்சுட்டில, அப்புறம் என்ன?
நாங்களாம் சொன்ன மாதிரி இருப்போம்.
இது வேற தொண்டையில் அடைக்குது.
ம்.
அவ்வளோதான் சாப்பிட்டீங்களா? நான் தோத்துட்டேங்க. என் தோல்வி நான் ஒத்துக்கிறேன்.
என்ன அப்படி இருக்கு?
என்னால் கடிக்க முடியல. வேகமாக கடிக்கும்போது இந்த சைடு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிக்குது. பிடுங்கி விட்டுருங்க தயவு செஞ்சு அப்படின்னு பிடுங்கி விடல. நானும் 3 மாதத்துக்கு மேலே சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப வலி வரப்பெல்லாம் சொல்லுவேன், பிடுங்கி விட மாட்டுறாரு. ரொம்ப வலிக்குது.
இப்போ சாப்பிட்டாச்சு, ஜெயிச்சாச்சு. அன்னைக்கு பீன் எனக்கு தவிக்கல, இருந்தாலும் பிரியாணி இருக்கா? இருக்கா இல்லையா?
இருக்கு.
அது சாப்பிட்றியா இல்லையா?
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
அப்படியா?
ம் ம்
சாப்பிட்றியா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
சரி ஓகே, இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம்.
நான் தான் ஜெயிச்சேன். அதுக்கு நீ என்ன கொடுப்ப?
நான்லாம் ஒன்றும் தர மாட்டேன்.
அது
இதில் வந்து நான் ஒரு சீட்டிங் வேலை கூட பண்ணேன். அப்போ கூட இவர் தான் ஜெயிச்சிருக்காரு தெரியுமா?
ஏன் எனக்கு நிறைய அதான் இந்த தட்டு உனக்கு, இந்த தட்டு உனக்குண்டியா?
அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு திருப்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். என்னோட இருக்கிறது வந்து குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவரோட இருக்கிறது பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட அமுக்கி அமுக்கி போட்டு வச்சு என்னோட கம்மியாக தான் வச்சேன்.
அதான் தோத்துட்டேன். என்றைக்குமே சீட்டிங் பண்ணக்கூடாது.
அதுவும் இல்லாமல் இவருக்கு வந்து அந்த கறி பீஸ் நிறைய போட்டேன், அதை கடிச்சிட்டே வந்து லேட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வின் பண்ணிட்டாங்க.
எனவே பிரியாணி எப்போல்லாம் சாப்பிட்றதுன்னு நினச்சேன். இவளே ஒரு போட்டியை வச்சு சாப்பிட வச்சுட்டா.
இல்லாட்டின்னா சாப்பிட்ருக்க மாட்டேங்க.
சேச்சா,
தூக்கி கொண்டே நாய்க்கு வச்சுருப்பீங்க.
நல்லாவே இல்லை.
முடிச்சுடுங்க.
ஓகேங்க. இது ம்.
முழுங்கு, நானே சொல்கிறேன். ஓகே, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வந்து சாப்பிட்லாம், அதாவது இந்த டிஷ் நீங்கள் செஞ்சுட்டு, சாரி இந்த தடவை வந்து நான் கமுத்து வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நல்லா பெரிய பவுலாக எடுத்துகிட்டு சாப்பாடு வைக்கிறோம், தரமான சம்பவம் பண்ணுறோம். அது என்னவா இருந்தாலும் ஓகே. பூரி, சப்பாத்தி, இவ்வளோ சப்பாத்தின்னு சொல்லுங்கள், இவ்வளோ பூரி, அது எதாக இருந்தாலும் ஓகே. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, பாய். புதுசாக யாராவது சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ கீழே
நீங்கள் வந்து விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னால் சாப்பிட முடியாது, அதுதான் உண்மை. இப்போ உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னா நான் டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் சாப்பாடு சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் கிட்ட ஆக போகுது. இன்றைக்கி தான் நைட்டு இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். சாப்பாடே சாப்பிடக்கூடாது. சப்பாத்தி, கூழ், ராய்க்கூழ், கம்மங்கூழ் இதெல்லாம் தான் சாப்பிடணும்.
டயட் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு.
இதுக்கு சேர்த்து நாளைக்கு 1 மணி நேரம் வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி நான் கிளியர் பண்ணி விட்டுருவேன். நாளைக்கு ஃபுல் டே ரொம்ப நல்லாவே வந்து ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இன்பாக்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க, எனக்கு மெசேஜ் இதுலேயும் கேட்டிருந்தீங்க. ஆமாம், வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி 19ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். அடுத்த 19ஆம் தேதிக்கு நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன், எவ்வளோ வெயிட் இருந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பாப்பாவோட லஞ்ச் பேக் வீடியோவில் நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத அதிலேயே போட்டிருக்கேன். ஒரே தான் காலையில் செஞ்சதை தான் நைட் வரைக்கும் சாப்பிடுவேன், வேறு புதுசாக எதுவும் செய்ய மாட்டேன். ஓகேங்களா? இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன சாப்பிட்லான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஹைப், ஒரு ஹைப் வந்தால் பாயிண்ட்டு உங்களால் முடிஞ்சால் அந்த பாயிண்ட்டும் கொடுங்க. பாய், thank you.